வீட்டுக்குள்ளேயே இருந்து இருந்து ரொம்ப போர் அடிக்குது. சரி, நியூஸ் பேப்பராவது படிப்போம். என்னது, எல்லாமே பழைய நியூஸாகவே வருதே. சரி, பார்த்துட்டே இருப்போம்.
ஆஹா, நெட்டவள்ளி அக்கா வேற இங்கே உட்காந்துருக்காளே. அப்படின்னா எங்கே போகிறேன்னு கேட்பா. அப்படி சரி, மெதுவாக போவோம்.
அவினாஷ், எங்கே போற?
எங்கேக்கா போவேன்? என் ஃப்ரெண்டை பார்த்து பேசுறதுக்கு தான் போகிறேன்.
எனக்கும் போர் அடிக்குது அவினாஷ், நானும் கூட வரனே.
நீ வந்து அங்கே என்னக்கா செய்ய போற? பேசாம டிவி பார்த்துட்டு இருக்கா.
டேய், என்ன அதற்ற வேலை வச்சுக்காதடா. நானும் வந்து கிராமத்தை சுற்றி பார்க்கணும். இப்படி சொன்ன பின்னாடி நான் கண்டிப்பாக வரேன்டா.
அக்கா, நெட்டவள்ளி அக்கா வேற வரேங்கிறாங்க, எப்படி சமாளிக்கிறது?
என்னடா யோசிக்கிற?
சரிக்கா, வா.
இந்த கிராமத்தை ஒரு ரவுண்ட் அடிச்சு சுற்றி பார்க்க வேண்டியதுதான்.
ஏன் அக்கா திடீர்னு என்ன கிராமத்தை சுற்றி பார்க்கலாம்னு சொல்லி எங்கூட கிளம்பிட்ட?
இல்லைடா, எத்தனை நாளைக்குடா வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது? சுற்றி பார்த்தா தான் நாலு இடமும் நம்மளுக்கு தெரியும்.
எனக்கு ஒரு சின்ன கேள்விக்கா.
என்ன அவினாஷ்?
மூத்த பொண்ணு நீ இருக்கேல்ல, எனக்கு எதுக்கு அக்கா இவ்வளோ அவசரமாக பொண்ணு பார்க்குறாங்க?
அதுவா அவினாஷ், எனக்கு தான் இப்படி அவசரப்பட்டாங்க. இவங்களோட அவசரத்தை பொறுக்க முடியாமல் எனக்கு எப்போ இஷ்டமோ அப்போ தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி ஒத்த காலில் நின்னேன். அதுக்கப்புறம் தான் நான் என்னை கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டாங்க. அடுத்தது நீ மாட்டிக்கிட்ட.
அது சரி அக்கா, நீ ஏக்கா கல்யாணத்தை இவ்வளோ லேட் பண்ணிட்டு இருக்க?
இல்லை அவினாஷ், எனக்கு மனசுக்கு பிடிச்ச பையனா கிடைக்கணுமில்ல.
சரிக்கா, ஆனால் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கக்கா.
ஏண்டா, நேற்று என்ன ஆச்சு? அந்த நம்ம அம்மாவோட ஃப்ரெண்டு கூட வந்திருந்தாங்களே, அவங்க பொண்ணு உனக்கு பிடிக்கல, இப்படி எடுத்தெறிஞ்சு பேசிட்டேன்னு சொல்லி நம்ம கிராண்ட்மா சொன்னாங்க.
உன்ன மாதிரி தான்க்கா எனக்கும் தோணுச்சு, நம்ம மனசுக்கு பிடிச்சவங்க தான் கல்யாணம் பண்ணணுன்ட்டு. அப்புறம் நான் மட்டும் எப்படிக்கா யோசிப்பேன்? இப்போ பேசிக்கிட்டோம்னா அதோட முடிஞ்சு போயிருக்கா. இழுத்து இழுத்து வச்சுட்டு இருந்தோம்னு வைங்க, கடைசியில் நம்ம மேலே எல்லா பழியும் தூக்கி போட்டுருவாங்க.
அது என்னமோ உண்மைதான் அவினாஷ்.
சரி வா நெட்டவள்ளிக்கா, போகலாம்.
எங்கே போகிறோம்?
என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான், வாங்க போய் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்.
சரி வா அவினாஷ், போகலாம்.
நீங்கள் யாருங்க? நான் வந்துட்டு பாலுவோட அண்ணன்.
வா அவினாஷ்.
பாலு, இப்படி ஒரு அண்ணன் இருக்கிறது என்கிட்ட சொல்லவே இல்லை பாரு.
அவினாஷ், இவங்க யாரு?
நான் தான்ப்பா அவினாஷோட அக்கா. அவன் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுவான்னு நினச்சேன், ஆனால் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணுவான்னு தெரியல, நானே பண்ணிட்டேன்ப்பா.
அக்கா, நீங்கள் ரொம்ப வேடிக்கையாக பேசுகிறீங்க. சரி சரி, வாங்க உள்ளே போகலாம்.
யார் இவங்க? பார்க்கறக்கே ரொம்ப அழகா கியூட்டா இருக்காங்களே.
யார் இவர் நம்மளையே பார்த்துட்டு இருக்காரு? என்னங்க கொஞ்சம் தள்ளினீங்கன்னா நான் உள்ளே போவேன்.
நானும் உள்ளதாங்க வரணும். வாங்க வாங்க.
அக்கா, இவன் தான்க்கா பாலு, அவங்க அண்ணன். ஓ அப்படிங்களா, வணக்கங்க.
வணக்கம்மா.
ஹாய் அக்கா, முதல் முதல்ல எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, வந்து உட்காருங்க வாங்க.
எல்லாரும் உட்காருங்க.
டேய் என்னடா அவினாஷ், நான் வந்துட்டு பிரியாவை பார்க்க போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன், நீ என்னடா உங்கள் அக்காவை கூட்டிகிட்டு வந்திருக்க?
என்னை என்னடா பண்ண சொல்கிற? கிளம்பி வந்த வீட்டுக்கு விட்டு வெளியே வரலான்னு பார்க்கல, எங்கள் அக்கா கரெக்டாக பிடிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன செய்யறது, நானும் வரேன்னு சொன்னாங்க. வேற வழி இல்லாமல் கூட்டிகிட்டு வந்துட்டேன்டா. சரி, எப்படிடா எஸ்கேப் ஆகிறது?
சரி, நான் ஒரு பிட்டு போட்டுறேன் இரு.
ஆஹா, பார்க்கறக்கே ரொம்ப அழகா இருக்காங்களே, நம்மளுக்கு ஏற்ற ஜோடியா இருப்பாங்களோ?
அக்கா.
என்ன பாலு?
அக்கா, அவினாஷ் என் கூட வரட்டும்க்கா, என்னை கொஞ்சம் காலேஜில் ட்ராப் பண்ணிட்டு வந்துட்டோமே.
அவங்ககிட்ட தான் வண்டியே இல்லையே பாலு.
எங்கிட்ட வண்டி இருக்குக்கா, காலேஜில் வண்டியெல்லாம் நிறுத்தக்கூடாது, அதனால கையோட வண்டியை கொடுத்து விட்டுருப்பேன் அவினாஷ் கிட்ட.
சரி அவினாஷ், போய் ட்ராப் பண்ணிட்டு கொஞ்சம் சீக்கிரம் வா.
சரி அக்கா.
அடடே, வாங்க வாங்க.
வணக்கம்மா.
நீ கமலா பாட்டியோட பேத்தி நெட்டவள்ளி தானே?
ஆமாம்மா, என்ன எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஒன்னும் தெரியாம இருப்பாமா, அப்படியே உங்க அம்மா உரிச்சு வச்ச மாதிரி இருக்கிறியே நீயே.
போங்கம்மா.
சரி சரி, பேசிட்டு இருங்க, சாப்பாடுக்கு ஏதாவது கொண்டு வரேன்.
சரிங்கம்மா.
அம்மா, நான் காலேஜ் கிளம்பி போயிட்டு வரேன்.
சரி, போயிட்டு வா பாலு.
ஹலோ, உங்க பேர் என்னங்க? வந்ததுலேருந்து பேரை சொல்லுவீங்கன்னு வெயிட் பண்றேன், பேரே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
என்னது பேரா? என் பேர் நெட்டவள்ளிங்க. நான் வந்துட்டு இப்போதான் அமெரிக்காலேருந்து கோர்ஸ் முடிச்சுட்டு உடனே வந்தேன். வந்து ஒரு 2-3 நாள் தான் ஆச்சுன்னு பாருங்களேன். சரி, கிராமத்து வாழ்க்கையில எப்படி இருக்குன்னு சுற்றி பார்க்கலாம் தான் அப்போ தம்பி கூட கிளம்பி வந்தேன்.
சரி சரிங்க.
ஆமாம், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் போன வருஷம் தாங்க இன்டர்வியூல செலக்ட் ஆகி ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ பரவாயில்லைங்க.
நெட்டவள்ளி, இந்தாம்மா ஸ்வீட் எடுத்துக்கோ.
அம்மா, ஸ்வீட் ரொம்ப சூப்பராக இருக்குமா.
அப்படியாம்மா, சரி சரி.
ஹலோ, உங்கள் பேர் என்னன்னு நீங்கள் சொல்லலைங்களே.
என் பேரு அரவிந்துங்க.
சரி நெட்டவள்ளி, ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் அப்புறம் வரேன்.
அம்மா இருங்கம்மா, நீங்களும் சேர்ந்து பேசுவோம்.
பரவாயில்லம்மா, எனக்கு தோட்டத்தில் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் பார்க்குறேன்.
சரிம்மா. உங்கள் அம்மா ரொம்ப நல்ல டைப்புங்க. அவங்க யார் வந்தாலும் உபசரிக்காம விட்டதே இல்லை நெட்டவள்ளி. அட, பேசி 5 நிமிஷம் ஆகல, அதுக்குள்ளே உரிமையாக நெட்டவள்ளின்னு பேர் சொல்லி கூப்பிட்றீங்க.
சரி சரி, உங்களுக்கு ஸ்வீட்ல என்னங்க பிடிக்கும்?
எனக்கு கமர் கட்டுன்னு சொல்லி அந்த காலத்தில் விற்பாங்களுங்க, அது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. சரி, அப்போ நான் கிளம்பட்டுங்களா?
என்னங்க அதுக்குள்ள கிளம்புறீங்க? எனக்கும் பேச்சு துணைக்கு ஆள் இல்லாம ரொம்ப போர் அடிச்சிட்டு இருந்துச்சு. சரி நீங்க வந்தீங்களேன்னு சொல்லி கொஞ்ச நேரம் பேசலாம்னா நீங்க வாட்டு கிளம்புறேங்கிறீங்க.
இல்லை, நான் ஊரை சுற்றி பார்க்கலான்னு வந்தேங்க. இவன் வேறு இப்படி கிளம்பி போயிட்டான், அதனால தான் நான் கிளம்பலான்னு யோசிச்சுட்ருக்கிறேங்க. அவன் எப்போ வருவான் என்னன்னு தெரியல. சரி, நம்ம வீட்டுக்காவது போகலாமேன்னு யோசிச்சுட்ருக்கேன்.
அவங்க இல்லைன்னா என்னங்க, நான் உங்களுக்கு சுத்தி காட்டுறேங்க.
ஏங்க, உங்களுக்கு ஒர்க் இருக்குமில்ல?
பரவாயில்லைங்க, எப்பவும் பார்க்குற ஒர்க்கு தானே. வாங்க வெளியே போய் சுத்தி காட்டுறேன்.
பார்க்கறக்கு ரொம்ப நல்லா பேசுகிறாரே.
பேசி 5 நிமிஷத்துலயே எனக்கு ரொம்ப ஒன்று பிடிச்சிருக்கு நெட்டவள்ளி. இதை நான் எப்படி உங்ககிட்ட சொல்றது?
சரி வாங்க அரவிந்த், போகலாம்.
இதோ வந்துட்டேன் நெட்டவள்ளி.
என்னடா இன்னும் வெண்ணிலா வரல?
ஆமாம், இந்த மாதிரி திட்டி விட்டேன்னா அவள் எப்படிடா வருவா? சரி, இன்னும் பிரியாவையும் காணுமே, என்ன பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்?
என்ன இவங்க இங்க நின்றுட்டு இருக்கிறாங்க? பாலுட்ட தெளிவா சொல்லியிருந்தனே, நம்ம அடிக்கடி மீட் பண்ணி பேச வேணானே. இவன் வேற இங்க வந்து நின்றுட்டு இருக்கா. யாராவது பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பார்த்தா என்ன ஆகுறது?
டேய் பிரியா வந்திருக்காடா.
சரி சரி, சிரிக்கிறத நிறுத்திட்டு ஏன் வெண்ணிலா வரலன்னு போய் கேளுடா.
பிரியா?
பாலு, உங்ககிட்ட என்ன சொன்ன? பொது வழியில பார்த்து பேச வேணாம்னு சொன்னல, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
அதை இல்லை பிரியா, என்ன வெண்ணிலாவை காணோம்?
வெண்ணிலாவுக்கு உடம்பு சரியில்லை பாலு.
என்னது, உடம்பு சரியில்லையா?
அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னா நீ ஏன் அவினாஷ் பதற?
பிரியா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லு பாலு.
பிரியா, வெண்ணிலாவை அவினாஷ் விரும்புகிறாப்படி. அதைத்தான் நேற்று வெண்ணிலாட்ட சொன்னால் உடனே அழுதுட்டு ஓடிட்டா அப்படின்னா அப்படி.
பின்ன அழுததோட நிறுத்தினாலேன்னு சந்தோஷப்படுங்க. ஊரை கூப்பிட்டுருந்தா அவ்வளவுதான்.
என்ன பிரியா இப்படி பேசுறீங்க? எனக்கு வெண்ணிலாவை ரொம்ப பிடிச்சிருக்குது பிரியா. நீங்க எப்படி வந்துட்டு இப்படி பேசுறீங்க?
பின்ன வீட்டுல ஃபியான்சே நிச்சயம் பண்ணி வச்சிருப்பாராமா, காதல வெளிநாட்ட சொல்லுவாராமா, அப்புறம் அவ என்ன நினைப்பா?
எனக்கு ஃபியான்சி யான்சின்னு யாரும் கிடையாது. நான் மனசுல நினைச்சிருக்கிறது வெண்ணிலாவை மட்டும்தான். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சரி.
பிரியா, கொஞ்சம் பொறுமையாக கேளு பிரியா. அவனுக்கே தெரியல, அவங்க வேணும்னே உங்ககிட்ட பொய் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க.
வீட்டில் போய் அவங்கள முதல்ல திட்டி விட்டுட்டு தான் எனக்கு மற்ற வேலையை நான் பார்த்தேன், தெரியுங்களா பிரியா?
சாரி அவினாஷ், வெண்ணிலாவும் உங்களை புரிஞ்சுக்குவா சீக்கிரமே. அவளுக்கு ரொம்ப உடம்பு முடியல, அவங்க பாட்டி தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் காலேஜ் முடிஞ்சது வீட்டில் போய் அவளை பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு பதிலை சொல்கிறேன்.
பிரியா, இன்னைக்கு எனக்கு சின்ன ஹெல்ப் பண்ணுங்க. நீங்கள் காலேஜுக்கு லீவ் போட்டு வெண்ணிலாவை எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுறீங்களா?
இன்னைக்கு என்னை கிளாஸை கட் பண்ண சொல்றீங்க அப்படிதானே?
பிரியா, ஃப்ரெண்டோட அளவுக்கு இதுவும் கூட செய்ய மாட்டியா?
சரி பாலு, உனக்காக செய்யறேன். சரி வாங்க, வெண்ணிலா வீட்டுக்கு போலாம். ஏண்டி வெண்ணிலா, மழையில இப்படி ஆடிட்டு வந்துட்டு உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இப்ப எல்லா வீட்டு வேலையும் நானே செய்ய வேண்டியதா இருக்கு. என்னடி இது? உடம்பு கரெக்டா வச்சுக்கணும்னு அந்த அறிவும் கூட இல்லையா உனக்கெல்லாம்? சித்தி, சீக்கிரமா சாயங்காலத்துக்குள்ள ரெடி ஆகுற வழியை பாரு. என்னால ஒத்தையிலே இந்த வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியாது. அடியே மருமகளே, எத்தனை டைம் சொன்னாலும் உனக்கு அறிவே வராதா? அவளே உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருக்கா. அப்ப வந்துட்டு நீ வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற. ஒரு நாள் உன்னால் அட்ஜஸ்ட் பண்ணி வேலை செய்ய முடியாதோ? உடம்பு சரியில்லாத ஏன் பெரியதான் வந்து உனக்கு வேலை செய்யணுமோ? ஆமா ஆமா, வீட்டில் இருக்கிறவங்க கழுவி கழுவியே எனக்கு உடம்பு சரியில்லாம போயிரும் போல் இருக்குது. ச்சே, போய் வேலையை பாருடி மருமகளே. இந்த கிழவிகிட்ட நம்ம நின்று ஜெயிக்க முடியாது, நம்ம போலாம். வெண்ணிலா, இந்தாம்மா இந்த கசாயத்தை குடி. அப்பத்தா, என்ன அப்பத்தா இப்படி பேசுறாங்க சித்தி? அதெல்லாம் அப்படித்தாம்மா, இதெல்லாம் நமக்கு புதுசா என்ன? நீ பேசாம கசாயத்தை குடிச்சிட்டு உனக்கு நல்லா ரெஸ்ட் எடு, மீதி வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். வெண்ணிலா.
வா பிரியா. வாமா பிரியா, உன் ஃப்ரெண்டுக்கிட்ட கொஞ்சம் புத்திமதி சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு போ. நான் போய் வேலையை பார்க்குறேன். சரிங்க அப்பத்தா. வெண்ணிலா, என்ன வெண்ணிலா ஆச்சு உடம்புக்கு? மழையில நனைஞ்சா கூட உனக்கு அதிகமா சளி பிடிக்காது, காய்ச்சல் வராது, இப்படி படுத்துட்டு இருக்கிற? ஒன்றும் இல்லை பிரியா, மழையில் நனைஞ்சங்காட்டி தண்ணி தலையில் இறங்கிருச்சு விட்டுருக்கு, அதனால தான் ஃபீவர் வந்துருச்சு. சரி, இதனால காய்ச்சல் வர எனக்கு நல்லாவே தெரியுது. சரி சரி, எல்லா விஷயத்தையும் பாலுவும் அவினாஷும் என்கிட்ட சொல்லிட்டாங்க. அவினாஷ் மேல எந்த தப்பும் இல்லை வெண்ணிலா, அவனுக்கே தெரியாது. அவங்களா கற்பனை பண்ணிட்டு அவங்களா பேசிட்டு வந்திருக்காங்க. வீட்டுல போய் அவன் நல்லா சத்தம் போட்டு விட்டேன்னு வேற சொன்னான். இல்லையா, அவினாஷுக்கு அந்த பொண்ணு தான் பிரியா கரெக்டாக இருப்பாங்க. அது நான் வந்து செட்டே ஆக மாட்டேன். அது சொன்னாலும் அவினாஷுக்கு புரிய மாட்டேங்குது. சரியா, நான் வந்துட்டு சித்தியோட கட்டுப்பாட்டில் அடிமையிலே வாழ்ந்து பழகிட்டேன். ஆனால் வந்து அவினாஷ் நல்லா படிச்சிருக்காரு. ஒரு நல்லா படித்த பிள்ளை கட்டினா தான் அவர் வாழ்க்கை நல்லா இருக்கும். நான் போயிட்டு இடையில இந்த மாதிரி பண்ணுறது தப்பு பிரியா. ஏய் வெண்ணிலா, யாருக்கு யார் மேலே விருப்பம் வரும்னு தெரியாது பிரியா. அவினாஷ்க்கு உன்னை பிடிச்சிருக்குது, உனக்கு அவனை பிடிச்சிருக்கான்னு மட்டும் சொல்லு. அவன் எது தப்பு எது கரெக்டுங்கிறத அவினாஷ் முடிவு பண்ணிக்கட்டும், சரியா? அவினாஷா உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா முதல்ல என்கிட்ட சொல்லு. திடீர்னு கேட்டால் எப்படி பிரியா நான் சொல்லுவேன்? என் மனசு எது எந்த பக்கமும் சாய மாட்டேங்குது. பிடிக்கலன்னு சொல்லவும் முடியல, பிடிச்சிருக்கவும் சொல்லவும் முடியல. எனக்கு கொஞ்சம் டைம் கொடு பிரியா. இப்படியே போய் அவினாஷ் கிட்ட சொல்லிட்டுமா? ஐயோ அதெல்லாம் சொல்லிடாத பிரியா. அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு மட்டும் சொல்லிடு, வேணாம் அதுவும் கூட சொல்லாத. நான் அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணுவேன். என்ன இது, ஏதோ உளறிட்டே இருக்கிற வெண்ணிலா. முதல் மாதிரி நீ தெளிவாகவே பேச மாட்டேங்கிற. இப்போ என்ன ஆச்சு உனக்கு? அவினாஷ் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்ன, அப்படி நீ பிடிச்சிருக்கா பிடிக்கலையா சொன்னேன்னா வேலை முடிஞ்சது. ரெண்டையுமே சொல்லாம இப்படியே இருந்தேன்னா அவன் தான் என்ன பண்ணுவா அப்படி? ப்ளீஸ் பிரியா, இதை பற்றி பேசாத. என்னை படிப்பில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ண விடு ப்ளீஸ். சரி சரி, அதை விடு, வா டாக்டர்கிட்ட. இல்லை பிரியா, பாட்டி இப்போ தான் கஷாயம் கொடுத்தாங்க. குடித்த பின்னாடி ஓரளவுக்கு பரவாயில்ல. நான் நாளைக்கு காலேஜுக்கு வந்துடுவேன் பிரியா. சரி சரி, உன்னால நானும் காலேஜுக்கு போகல. ஏன் பிரியா, நான் காலேஜுக்கு வரல என்ன? நீ போய் கவனித்து எழுதியிருந்தீங்கன்னா நாளைக்கு வந்து நான் நோட்டை பார்த்து காப்பி பண்ணியிருப்பேன்ல. இப்போ நீயும் போகாமல் எப்படி தான் நாளைக்கு இப்போ இன்றைக்கி நடத்துகிற போர்ஷனை காப்பி பண்ணுறது? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மேடம் கிட்ட போய் நோட்ஸ் வாங்கிக்கலாம். நீ நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு காலேஜுக்கு கிளம்பி வர வழியை பாரு. சரி, நான் இப்போ கிளம்புறேன்.
சரி பிரியா. அவினாஷ், என்னை மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு எந்த பதிலும் சொல்ல முடியாத நிலைமையில நான் இருக்கிறேன். சாரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் எங்கள் Love story பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பான திருப்பங்களோட வரப்போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்குறீங்க ரெகுலராக வீடியோ போடுங்க போடுங்கன்ட்டு. என்னங்க பண்ணுறது, நம்ம வேலைகளெல்லாம் முடிச்சு வச்சுட்டு தான் நம்ம ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால கொஞ்சம் லேட்டாக தான் செய்யுதுங்க. முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுறேங்க. நம்மளுடைய Love story பார்த்தீங்கன்னா பல விறுவிறுப்பான திருப்பங்களோட தொடர போகுதுங்க. மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் தாங்க எனக்கு அடுத்தடுத்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போடணும் போடணும்னு தோன்றக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. நன்றி.